யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகிறேன். இப்பங்க அன்னகாமாட்சி அம்மன், நம்ம காமாட்சி அம்மன் தெரியுங்க. அன்னகாமாட்சி அம்மன்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நான் வந்து நிறைய பத்திரிகை இதிலெல்லாம் எழுதி தரும் பொழுது அந்த பிரிண்ட் பண்ணுறவங்க என்ன செய்வாங்கன்னா, அன்னை காமாட்சி அம்மன் எழுதிடுவாங்க. நான் அன்னை காமாட்சி அம்மன் எழுதுவாங்க, நான் அதை மாற்றிட்டு அன்ன காமாட்சி அம்மன் மாற்றுவேன். மறுபடியும் அவங்க வந்து திருத்திட்டு அதை அன்னைன்னு போடுவாங்க. என்னை கூப்பிட்டு, என்ன சார் நாங்கள் கரெக்டாக அன்னைன்னு போடுறோம், நீங்கள் திருப்பி திருப்பி அடித்து அண்ணன் அண்ணன் போடுறீங்களே. நான் உடனே நான் சொன்னேன், அதுதான் எங்கள் குலதெய்வம் அன்னகாமாட்சி அம்மன். அந்த அன்னகாமாட்சி அம்மன்னா என்ன அப்படின்னாங்க, அன்னம் அப்படின்னா சாப்பாடு, அன்னம்னா சாப்பாடு. இந்த அன்னகாமாட்சி அம்மன் வழிபட்டால் இந்த அன்னத்திற்கு குறைவு இருக்காது. அவங்க வீடுல வீட்லேயும் சரி நிலங்களிலும் சரி விளைச்சல் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட பெருமை மிக்கவள் அன்னகாமாட்சி அம்மன். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நம்ம பெத்தண்ண கோயில்லையும் சரிங்க இங்கேயும் சரி, எவ்வளவு பிரசாதம் பண்ணாலும் 2 படி போட்டு பிரசாதம் பண்ணாலும் சரி, 50 படி போட்டு பிரசாதம் பண்ணாலும் சரி, எல்லாமே சரியாயிடும், பத்தாம போகாது. ஆக இதுதான் இந்த அன்னகாமாட்சி அம்மனுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காமாட்சி அம்மன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த அட்சி அப்படின்னா கண்கள்னு பேருங்க, ஆட்சி கிடையாது, அட்சி. அட்சின்னா கண்கள். இப்போ மீனாட்சி அம்மன் அப்படின்னு சொன்னோம்னாங்க, மீன் போன்ற கண்களை உடையவள் மீனாட்சி அம்மன். அதே போல விசாலாட்சி அம்மன் அப்படின்னாங்க, விசாலமான கண்களை உடையவள் விசாலாட்சி அம்மன். அப்ப அட்சினா கண்கள், மீன் போன்ற கண் மீனாட்சி, விசாலமான கண் விசாலாட்சி. அப்ப காமாட்சி அம்மன் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இங்க காமாட்சி அப்படிங்கிறது கருணை பொங்கும் விழிகள். நம்மளுடைய தாயார் வந்து அன்னை காமாட்சிங்க கருணையே உருவானவள், கருணை பொங்கும் திருமுகம், அப்படிப்பட்ட சிறப்புடையவள் அன்னகாமாட்சி அம்மன். அந்த அந்த விழிகள் பார்த்தோம்னாங்க அந்த கருணை பொங்கும். அதனால தான் அதான் இன்னொரு சிறப்பான செய்தி என்னன்னாங்க, கா அப்படின்னா சரஸ்வதி, மான லட்சுமி.
ஒரு கண்ணில் சரஸ்வதி, ஒரு கண்ணில் லட்சுமி, இந்த ரெண்டும் இணைந்தவர் நம்முடைய காமாட்சி அம்மன். நம்ம காமாட்சி அம்மனை கும்பிட்டா சரஸ்வதி தேவியை கும்பிட்டதற்கும் சமமாகும், அதே போல லட்சுமி தேவியை கும்பிட்டதற்கும் சமமாகும். இப்ப இந்த காமாட்சி அம்மனுடைய நிறம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு கடவுள்களுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கும். சிவன் என்ன நிறம் அப்படின்னாங்க, பொன்னார் மேனியினே அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னார் மேனியினேனா பொன் போன்ற நிறமுடையவர் சிவபெருமான். அப்படியே தங்க மாதிரியான நிறம், சிவப்பு நிறம் சிவபெருமான். காஞ்சி மகா பெரியவர் என்ன சொல்றாங்கன்னா, காமாட்சி அம்மன் என்ன நிறம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, காமாட்சி அம்மனுடைய நிறம் சிவப்பு. அந்த சிவப்பு எப்படி என்றால், காலையில் நேரத்தில் நம்ம பார்க்குறோங்க, விடியற் காலையில் அந்த சூரியன் உதயமாகுது பாருங்களேன். அந்த விடியற்காலையில் சூரியன் உதயமாகும் பொழுது எப்படி தக தக தகன்னு பிரகாசமாக இருக்கும், அந்த விடியற்காலையில் இருக்கக்கூடிய சூரியனை போன்ற முகம் காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி பெரியவா அவங்களுடைய கருத்து. காமாட்சி அம்மனுடைய முகம் சிவப்பு, அதாவது அவங்க சிவப்பு நிறம் காமாட்சி அம்மன். சரி, இப்ப நம்ம காமாட்சி அம்மனை அந்த உருவம் அவங்க எப்படி இருக்காங்க, சொரூபம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாங்க. இந்த நிகழ்ச்சியில் நான் என்னென்ன சொல்ல போறேங்கிறத ஒரு சின்னதாக நான் இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதாவது நம்ம கோயிலில் இங்கே நம்ம முன்னால் நுழைஞ்ச உடனேங்க மாசி, அதாவது கருப்பண்ண பெரிய பெரிய சாமி அப்படின்னு சொல்லி இருக்குங்க. அந்த பெரியண்ண சுவாமின்னா யார்? இந்த பெரியண்ண சுவாமி இவர் வந்துங்க கொல்லிமலையில் மாசி பெரியண்ண சாமி அப்படின்னு இருக்கார். அந்த பெரியண்ண சாமிக்கும் நம்ம காமாட்சி அம்மனுக்கும் உள்ள அந்த உறவு முறை என்ன? அதே போல் நம்ம கோயிலில் பெத்தண்ணன் கோயிலில் கருங்கல் பாளையத்தில் பார்த்தோம்னாங்க, காத்தவராயன் இருக்கும், கழுமரம் இருக்கும், காத்தவராயன் இருக்கும். அந்த காத்தவராயனுக்கும் அன்னகாமாட்சி அம்மனுக்கும் உள்ள என்ன உறவு அப்படிங்கிறத பற்றியும், அதே போலங்க கருங்கல்பாளைய இந்த பெத்தண்ண கோயிலில் பார்த்தோம்னாங்க, இந்த கிருஷ்ணர் சன்னதி இருக்கும். கிருஷ்ணர் சன்னதிக்கும் முன்னால் வெளியில் ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி பேர் என்ன யாருக்காவது தெரியுங்களா? கிருஷ்ணருக்கு முன்னால் ஐயப்ப சாமி மேலே ஐயப்ப சாமி மாதிரி காலை மடித்து வச்சு உட்கார்ந்துருப்பார்.
லாட சன்னாசி.
கரெக்டுங்க. லாட தன்னாசி, லாட தன்னாசி அல்லது லாட சன்னியாசின்னு சொல்லுவாங்க. அந்த லாட தன்னாசி அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறத பற்றியும் இதெல்லாம் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோங்க. அப்புறம் இன்னொரு ஒரு சிறப்பான செய்தி என்னங்க, காஞ்சிபுரத்தில் ஐயப்பன் இருக்கார்.
அதுக்கான வரலாறு என்ன? காமாட்சி அம்மன் காஞ்சி சன்னதியில் சாஸ்தா இருக்கார், அதற்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியும், திருப்பதி மலையில் திருப்பதி அடிவாரத்தில் நம்ம காமாட்சி அம்மன் இருக்காங்க, அது என்ன கோயிலில் காமாட்சி அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறதும், காமாட்சி அம்மனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில சுருக்கமாக நான் இங்கே சொல்ல இருக்கேன். இதுதான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள். இதில் பார்த்தோம்னாங்க, கிட்டத்தட்ட 1948 49ஆம் ஆண்டு நம்ம அன்னகாமாட்சி விருத்தம் சொல்லிட்டுங்க ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காங்க. அதாவது வழி வழியாக வரக்கூடிய புத்தகம் அது. அதாவது அந்த காலத்தில் ஓலையில் எழுதியிருப்பாங்க. ஓலையில் எழுதியிருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் மறுபடியும் வந்து பேப்பரில் எழுதுகிறாங்க. அப்படி எழுதுனது யார்? யாரோ எழுதியிருக்காங்க, நம்ம முன்னோர்கள் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியிருக்காங்க. அதை வந்து ஒருத்தங்க படிப்பாங்க, அந்த படிக்கிறத ஒருத்தங்க எழுதுவாங்க. அப்படி கைப்பட எழுதின ஒரு காப்பி ஒரு கிடைச்சிது. அது வந்துங்க அந்த இதை வாசித்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் தேவராய பிள்ளை அப்படிங்கிற நம்ம முன்னோரும், அதே போல் நம்ம பெத்தபெருமாள் மாமா அவங்களுடைய அப்பா ராமர் பிள்ளை அவர்கள், அதாவது அவங்களும், இவங்கெல்லாம் வந்து சொல்லி எழுதுனது யார் அப்படின்னு சொன்னால் இங்கே நம்ம இருக்கக்கூடிய சண்முகம் சித்தப்பா அவங்களுடைய தந்தையார், நாங்களாம் கிட்டு தாத்தான்னு சொல்லுவோம், அவருடைய கைப்பட எழுதியிருக்கார் அந்த புத்தகங்க. அவருடைய ஒரிஜினல் கையெழுத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. அந்த 100 பக்கத்துலேங்க நம்மளுடைய அன்னகாமாட்சி அம்மனுடைய வரலாறை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. ஆனால் என்னன்னா அது எல்லாம் பாட்டாக போயிடுச்சுங்க. நம்மளால் படித்து அர்த்தம் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கடினமான செயல். நானே ஒரு 4-5 தடவை படித்தேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் அர்த்தம் புரிஞ்சுதுங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் எடுத்த உடனே ஒரு ரெண்டாவது பக்கத்தில் தலையாறு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்தேன், இந்த தலையாறுன்னா என்ன அப்படின்னு, அந்த தலையாருக்கும் நம்ம அன்னகாமாட்சி அம்மனுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்தேன். தலையாறு அப்படிங்கிறதுங்க நம்ம பெரிய குளம் தேனி பக்கத்தால் தேவதானப்பட்டின்னு ஒரு இடங்க. அங்கே வந்து ஒரு அருவி, தலையாறுங்கிற ஒரு அருவி. அந்த அருவிக்கு பெயர் உத்தரண்டராயர் அருவின்னு பேருங்க. உத்தண்டராயர் அருவி. உத்தண்டராயர் அப்படிங்கிறவரே இங்கே இருக்காருங்க. உத்தண்டராயர் வந்து அவருடைய வாகனம் என்ன வாகனம்னாங்க, புலி வாகனத்தில் இருப்பார் உத்தண்டராயர். உத்தண்டராயர் பக்கத்திலேயே பெத்த பெருமாள் இருப்பாங்க. அந்த அருவிக்கு பேருங்க, தலையார் அருவிக்கு பேரு உத்தண்டராயர் அருவி.
தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய உயரமான அருவி அந்த அருவிங்க. தமிழ்நாட்டிலேயே பெரிய முதல் இடத்துல இருக்கக்கூடிய உயரமான அருவி. அந்த அருவி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு 7-8 அருவிகளில் மிகவும் உயரமானது. உலகத்திலேயே இருக்கக்கூடிய அருவிகளில் 27வது உயரமான அருவி அப்படின்னு சிறப்பு பெற்ற அருவி அந்த தலையாறு அருவி. இந்த தலையாறு அருவிக்கு பக்கத்தில் தேவதானப்பட்டிங்கிற இடத்துல தான் ஒரு அந்த ஆறுல காமாட்சி அம்மன் ஒரு கூடையில் வச்சு அப்படி வராங்க. வரும் பொழுது ஒரு மூங்கில் காட்டில் ஒரு மூங்கில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பெட்டி ஒதுங்குது. அந்த பெட்டி எடுத்தால் அதில் தான் காமாட்சி அம்மன். அதனால் அவங்களுக்கு மூங்கில் அணை காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு பேருங்க. அந்த மூங்கில் அணை காமாட்சி அம்மன் தேவதானப்பட்டியில் இருக்குங்க அந்த கோயில். ஆனால் அது ஒரு சிறப்பு என்னன்னாங்க, அந்த கோயிலில் உருவ வழிபாடு கிடையாது. கதவை பூட்டிட்டாங்க. அந்த கதவை பூட்டின கதவுல கதவுக்கு மட்டும்தான் பூஜை நடைபெறுகிறது. கதவுக்கு மட்டும்தான் பூஜை நடைபெறும். மற்றபடி வேறு அங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்க. தேங்காய் உடைக்கக்கூடாது, வாழைப்பழம் உரிக்க மாட்டாங்க, தீபம் ஏற்றக்கூடாது. நம்ம வந்து நெய் கொண்டு போய் கொடுக்கலாம். அப்போ நம்ம அனைவரும் ஒரு காண வேண்டிய ஒரு மிக முக்கியமான காஞ்சிபுரத்திற்கு அடுத்தபடியான ஒரு மிக முக்கியமான கோயில் தேவதானப்பட்டியில் இருக்கக்கூடிய மூங்கில் அணை காமாட்சி அம்மன். அந்த கோயிலுடைய வரலாறு தான் அங்கே சொல்கிறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. தலையாறு அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சாமியை பற்றி சொல்லும் பொழுது நம்மளுடைய அந்த அன்னகாமாட்சி அம்மன் வரலாறு அங்கே தொடங்குது. அங்கே தொடங்கி, அதாவது காமாட்சி அம்மன் ஒரு அசுரன், வஜ்ரதத்தன் அப்படின்னு கூடிய ஒரு அசுரன். அந்த அசுரனை வந்து வதம் பண்ணுறாங்க. அந்த அசுரனை வதம் பண்ணிட்டு காமாட்சி அம்மனுக்கு வந்து உட்கார வச்சு 108 குடத்தில் மஞ்சள் நீர் அபிஷேகம் பண்ணுறாங்க. அம்மனை உட்கார வச்சு 108 குடத்தில் மஞ்சள் நீர் அபிஷேகம். அப்போ அந்த தண்ணியில் ஃபுல்லாக மஞ்சள் கலந்து அந்த ஆற்றுக்கு இன்னைக்கு என்ன பேர் அப்படின்னா மஞ்சள் ஆறுன்னு பேர். அங்கே தேவதானப்பட்டியில் ஓடக்கூடிய அந்த ஆற்றுக்கு பேருங்க மஞ்சள் ஆறு. அப்போ காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அடுத்தபடியாக மிக சிறப்பான இடம் இருக்கக்கூடியது என்ன கோயில் அப்படின்னா இந்த மூங்கில் அணை காமாட்சி அம்மன் கோயில். இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, நம்ம கோயில் இருக்க இங்கே இருக்கக்கூடிய அன்ன காமாட்சி அம்மன் இதுதான் மூலம். இதை வச்சுட்டு தான் நம்ம வந்து கருங்கல்பாளையத்தில் பெத்தண்ண சுவாமி, பெத்தாரண்ண சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பெத்தண்ண சுவாமி, பெத்தாரண்ண சுவாமி. இது வந்து பிரம்மதேசம் அப்படிங்கிற ஒரு ஊர். இங்கே அந்தியூர் கோபி பக்கத்தில் பிரம்மதேசத்தில் இதோடைய கோயில் இருக்குது. நான் இன்னும் போனதில்லை. ஆனால் வீடியோவில் பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம கோயில் அமைப்பு மாதிரியே இருக்குது. அந்த பிரம்மதேசத்தில் இருக்கக்கூடிய பெத்தாரண்ண கோயில் நம்ம கோயில் எப்படி இருக்கோ அதே போல தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சாமிகள் என்ன இருக்கோ அதே தான்.